Hello friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய சேனலில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடியே தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ப்ரிடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். அதன்படி இன்று டிசம்பர் 1 தங்கம் வெள்ளி இரண்டுமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு துவக்கத்திலிருந்தே ஜனவரி மாதத்தில் 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 7000 சில்லறைக்கு இருந்து அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே லைட்டாக இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி இன்க்ரீஸ் ஆகி அப்புறம் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகி அக்டோபர் மிட் வீக்கில் ஒரு ஆல் டைம் ஹை ரெக்கார்டாக ஒரு சவரனுக்கு ஆல்மோஸ்ட் வந்து 1 lakh வந்து ரீச் ஆச்சு. அண்ட் இதனுடைய காரணம் <clears throat> அடுத்தடுத்தாக வந்த ட்ரம்ப்னுடைய டேரிஃபாக இருக்கட்டும், பொருளாதார சூழ்நிலைகளாக இருக்கட்டும், அடுத்தடுத்தாக எடுக்கப்பட்ட ஃபெட் ரேட் கட்டாக இருக்கட்டும், இது அனைத்துமே வந்து இந்த கோல்டு ரேட்டை ரொம்ப டாப்பில் போய் வச்சிருக்கு. அண்ட் போன மாதம் நவம்பர் மாதத்தில் ஃபெட் ரேட் கட் அனௌன்ஸ்மெண்ட் இல்லை. பட் ஆனால் இந்த டிசம்பரில் அகெயின் வந்து ஃபெட் ரேட் கட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. ஸோ அவங்க வந்து அதை இன்க்ரீஸ் பண்ணுறாங்களா டிக்ரீஸ் பண்ணுறாங்களா இல்லை வந்து சேம் வச்சுக்கிறாங்களான்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா அதை பொறுத்து திரும்ப வந்து கோல்டு இன்னும் கூட அப் அண்ட் டவுன் வந்து மூவ் ஆகும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு மாதத்தின் முதல் நாள், இன்றைக்கான தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அண்ட் வெள்ளியின் விலையும் கூட அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடைசியாக 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 11,980 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இன்று 12,000 பெர் கிராம் தாண்டுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு ஒரு 20 ரூபாய் முதல் 70 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் மேலே போகலாம், வெயிட் பண்ணி பார்க்கணும். மார்க்கெட் இன்னும் ஃப்ளக்சுவேஷனில் தான் இருக்குது. அண்ட் வெள்ளியின் விலை கடந்த வாரத்தில் வந்து 192 பெர் கிராம் என க்ளோஸ் ஆச்சு இல்லையா? ஸோ வெள்ளியின் விலை இன்றைக்கு ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் முதல் 4 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் இனி நாளை டிசம்பர் 2 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ப்ரெடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு நைட்டு போடுற வீடியோவில் ப்ரெடிக்ட் பண்ணி போடுவேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு இப்பொழுதே மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய கோல்டு ரேட் ப்ரெடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் இருக்குது. லிங்கை செக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.